ஒரு பணக்கார இளைஞனோட விலையுயர்ந்த கார் ஒன்று ரோட்டில் நின்றுட்டு இருந்துச்சாம். அந்த வழியாக போன ஒரு ஏழை சிறுவன் நின்று அந்த காரை ஆசையாக பார்த்துக்கிட்டே இருந்தானாம். அதை பார்த்த அந்த பணக்கார இளைஞன் அந்த சிறுவன்கிட்ட சிரிச்சுக்கிட்டே, இது என் அண்ணன் எனக்கு பரிசாக கொடுத்தது அப்படின்னு சொன்னானாம். சிறுவனோட முகத்தில் அப்படி ஒரு வியப்பாம். உடனே அந்த பணக்கார இளைஞன், உனக்கு இப்படி ஒரு அண்ணன் இருந்திருக்கலான்னு ஆசைப்படுறியா அப்படின்னு கேட்டானாம். அதுக்கு அந்த சிறுவன் சொன்னானா, இல்லை, அப்படி ஒரு அண்ணனா நான் வளரணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னானா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. எப்போதுமே நம்ம எண்ணங்களை உயர்வாக வைக்கணும். அதை தான் இந்த கதை நமக்கு சொல்லுது. ஒரு சிறுவன் சாலையில் நின்று முகமூடிகளை விற்றுக்கிட்டு இருந்தானா. அந்த சாலை வழியாக போன ஒரு மனுஷன் இந்த சிறுவன் கிட்ட போய், ஒரு முகமூடி எவ்வளோப்பா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த சிறுவன் 20 ரூபா அப்படின்னு சொன்னானா. உடனே அந்த மனுஷன், என்கிட்ட 20 ரூபாய் இல்லைப்பா, நீ இலவசமாக எனக்கு இந்த முகமுடியை தருவியா அப்படின்னு விளையாட்டாக கேட்டாராம். உடனே அந்த சிறுவன் எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னானா. இதை பார்த்து ஆச்சரியமடைந்த அந்த மனுஷன், இப்படி இலவசமாக கொடுத்தா உங்கள் அம்மா உன்னை திட்ட மாட்டாங்களா அப்படின்னு கேட்டாராம். அதுக்கு அந்த சிறுவன், எங்கள் அம்மா தான் சொன்னாங்க, ஏதோ ஒரு மோசமான நோய் ஊரில் பரவி வருதாமே, அதனால தான் நான் உங்களுக்கு இலவசமாக தரேன், எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னானா. இதோட இந்த கதை முடிஞ்சிருச்சு. குழந்தைகளோட உலகமே தனிதான் இல்லை. இந்த உலகம் குழந்தைகளுக்கானதாகவே இருந்திருக்கலாம்.